சுவையான மரவள்ளி கிழங்கு அவியலும் காரசாரமான கட்ட சம்பளம்.
சம்பளை இடிச்சே சாப்பிடுங்க.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க தீபா. இன்றைக்கு மரவள்ளி கிழங்கு அவியலும் நல்ல உரைப்பான கட்ட சம்பளம் தான். வாங்க நேரடியாக காணொலிக்குள்ள போயிடுவோம். அதுக்கு முதல்ல எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காம Subscribe பண்ணிக்கொண்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்க. இப்போ மரவள்ளியை வந்து வெட்டி எடுத்துடுவோம். அவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி எடுத்தால் சரி. சின்ன சின்ன துண்டாக அவிச்சு எடுத்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் ரெண்டாக்குவோம். அடுத்தது வந்து இந்த மரவள்ளியில தோலை உரிச்சிடுவோம். இப்போ இந்த தோல் வந்து குயிக்காக உரியுது தானே, சில தோல் வந்து ஒட்டி கொண்டிருக்கும். இப்படி தோல் வந்து உடனடியாக உறிஞ்சா நல்லா அவியுமென்று சொல்லுவாங்க கிழங்கு. இப்படி வட்டம் வட்டமாக வெட்டி எடுத்து இதை நடுவாள் இப்படி வெட்டி இப்படி எடுத்தால் இதுக்கு பிறகு கையாலேயே தோலை உரிச்சிடலாம். இங்கே பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துட்டோம். இங்கே பாருங்க எப்படி இருக்காண்டு, எப்படி வடிவாக வெட்டி எடுத்தாச்சு. இப்போ அந்த வெட்டின துண்டில் அந்த மண்ணெல்லாம் ஒட்டி இருக்கும். அதனால இதை நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ மரவள்ளி கிழங்க நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து இந்த பானைக்குள்ள போட்டு அவிப்போம். இந்த மண் பானையில் இந்த மரவள்ளி கிழங்கை போட்டு அவிக்க அது ஒரு வாசம் வரும், டேஸ்டாகவும் இருக்கும். மரவள்ளி கிழங்க நல்லா கழுவி எடுத்து கொண்டு வந்தாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சிருவோம். இப்போ அடுப்பை வந்து பற்ற வச்சாச்சு. இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு அவிறத்துக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ மரவள்ளி கிழங்குக்குள்ளே தண்ணியை ஊற்றிடுவோம். இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டால் காணும். நிறைய பேர் மஞ்சத்தூள் போடாமல் அவிப்பாங்க. ஆனால் மஞ்சத்தூள் போட்டு அவிச்சா நல்லா இருக்கு. அந்த கலரும் பார்க்க ஆசையாக இருக்குது. மஞ்சளும் நல்ல சிவப்பு சம்பளம் நல்லா இருக்கு. அதனால ஒரு சிறிதளவு மஞ்சத்தூளையும் போட்டுக்கொள்வோம் இதில். இப்போ எல்லாத்தையுமே கிளறி விடுவோம்.
இப்போ அடுப்பு நல்லா எரியுது. இப்போ அடுத்தது வந்து இந்த மரவள்ளி கிழங்கு பானையை அடுப்பில் வச்சிருவோம். அடுத்தது அதை மூடி விட்டுட்டு நல்லா தணலில் போட்டு எரிச்சிருவோம். சரி, இப்போ இதை மூடியாச்சு. இனி நல்லா அடுப்பு எரிச்சா சரி, குயிக்காக அவிஞ்சிரும். ஏன்னா தோல் குயிக்காக உறிஞ்சி சென்றபடியாக அது நல்லா குயிக்காக அவிஞ்சிரும். நல்லா ஒரு மாவு மாதிரி அவிஞ்சி அதுக்கு பிறகு அந்த சம்பளையை வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மரவள்ளி கிழங்க அடுப்பில் அவிய வச்சாச்சு. இதுக்கு நல்ல உரைப்பாக கட்டை சம்பல் செய்து சாப்பிட போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துருவோம். செத்தல், மற்றது நல்ல சின்ன வெங்காயம், அடுத்தது இந்த குண்டு மிளகா, இது உப்பு, தேசிக்காய். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். சம்பலை இடிக்கிறதுக்கு முதல் இந்த செத்தலை இந்த எரியிற அடுப்பில் கொஞ்சம் லேசாக சுட்டெடுத்துருவோம். இந்த சுட்டெடுத்து சம்பல் செய்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இதை தேங்காய் வறுத்துட்டும் செய்வாங்க. ஆனால் இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், சுட்டெடுக்க போகிறோம். அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். செத்தலை வந்து கறிக்கிறாம இந்த செத்தலை அடுப்பில் வைக்கவே ஒரு வாசம் வரும். அந்த வாசனையோடு அப்படியே எடுத்தீங்கடா சரி. இது என்னத்துக்காகண்டா எங்களுக்கு இடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சம்பளம் நல்லா டேஸ்ட்டாக வரும். முதல்ல வந்து இந்த சுட்டுட்டு வந்திருக்கிற செத்தலை போட்டு இடிச்சிடுவோம். இந்த செத்தலில் காம்பெல்லாம் எடுத்துடுவோம். அடுத்தது வந்து தேவையான அளவு உப்பு போடுவோம். செத்தலையும் உப்பையும் சேர்த்து இடித்தா ஓரளவு செத்தல் இடிபடும். அதனால தேவையான அளவு உப்பையும் இதுக்குள்ளே போட்டுருவோம். இப்போ செத்தல் பார்த்தீங்கன்னா பாதி இடிபட்டுட்டு இந்த நேரத்திலேயே இந்த குண்டு மிளகாய், இது என்னத்துக்காகண்டா உரைப்புக்காக, நல்ல உரைப்பாக இருக்கும். இது ரெண்டையும் சேர்த்து போடக்க இந்த மிளகாயோட டேஸ்ட் வந்து சம்பலில் நல்ல ஒரு டேஸ்ட் தரும். இப்போ இந்த மிளகாயில் மாசி சம்பல் எல்லாம் செய்கிறாங்க, அவ்வளவு டேஸ்டான மிளகாய் இது. சரி, இப்போ இதையும் இதுக்குள்ளே போட்டுருவோம். ஆனால் இவ்வளவும் போடக்கூடாது, இவ்வளவும் போட்டால் பயங்கரமாக உரைக்கும், பின் விளைவுகள் மோசமாக இருக்கும். அதுக்கு நான் பொறுப்பல்ல. அதனால் குறைந்தளவு மிளகாவை சேர்த்துக்கொள்ளுங்க. மூன்று காணும். இப்போ இதோட இதை இடிக்கிறதுக்காக இந்த மூன்று வெங்காயத்தையும் போட்டு இடிச்சிருவோம். ஏன்னா வெங்காயத்தோட சாறு எல்லாம் சேர்ந்து இது இடிபடும். ஆனால் இந்த மிளகாவை போட்டு இடிக்கிறது கவனம், தெறிக்கும். இப்போ நாங்கள் வந்து மரவள்ளி கிழங்கு எப்படி இருக்குன்னு திறந்து பார்த்துருவோம். ஏன்னா அவிய வச்சுட்டு சம்பல் அடிச்சு கொண்டிருக்கிறோம். அதுக்கடையில் மரவள்ளி கிழங்கையும் ஒருக்கா பார்த்துருவோம் அவிஞ்சிட்டாண்டு. போட்ட மஞ்சள் எல்லாம் சேர்ந்து எப்படி அவியுதுன்னு பாருங்க. இப்போ வந்து அரை அவியல் அவிஞ்சிட்டு இன்னும் ஒரு கொதி கொதிச்சா காணும், இது அவிஞ்சு முடிச்சிடும். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாருங்க, செத்தலை இப்படி தான் நல்லா பேஸ்ட்டாக இடிச்செடுக்கணும். இதெல்லாம் நல்லா இடிச்செடுத்தாச்சா? இனி ஒவ்வொரு வெங்காயத்தையாக போட்டு இடிச்செடுத்துருவேன்.
இதை நல்லா இடிச்சு எடுத்தாச்சு. நல்ல உரைப்பாக இருக்கும். இனி இதை இந்த உரல்லேருந்து வேறையாக எடுத்துடுவோம். இப்போ பாருங்க, இதுதான் சரியான பதம். இப்படி தான் இருக்கணும். வெங்காயம் வந்து ஒன்று ரெண்டாக இருக்கணும், கடிபடணும். போட்டுருவோம். இப்போ இப்போ இந்த சம்பளை இடித்து எடுத்தாச்சு. கடைசியாக இந்த சம்பலுக்கு முக்கியமானது இந்த தேசிக்காய். இந்த தேசிக்காயோட புளிப்பு உரைப்பு எல்லாம் சேர்ந்து அந்த சம்பல் அன்றைக்கு அட்டகாசமாக இருக்கும். நல்ல தேசிக்காவை இப்போ பார்த்தீங்கன்னா சம்பல் ரெடி ஆயிட்டு அடுத்தது வந்து மரவள்ளி கிழங்கை பார்த்துருவோம். அவிஞ்சிட்டாண்டு நான் நினைக்கிற அளவுக்கு மரவள்ளி கிழங்கு இப்போ அவிஞ்சிருக்கு. ஆஹா, எப்படி அவிஞ்சிருக்குண்டு, நல்ல மா மாதிரி அவிஞ்சிட்டு இந்த கிழங்கு. நான் வெட்டைக்கே சொன்னேன்ல, இந்த கிழங்கு நல்ல கிழங்கு, குயிக்காக அவிஞ்சிருமண்டு. எங்களுக்கு இது அவியறதுக்கு நிறைய நேரம் போகல, ஒரு பதினஞ்சு நிமிஷமும் கூடன்னு சொல்லலாம். ஏண்டா இதை அவிய போட்டுட்டு நான் போய் சம்பல் செய்துட்டு வாரத்துக்குள்ள இந்த கிழங்கு அவிஞ்சு முடிஞ்சு. இங்க பாருங்க எப்படி இருக்குண்டு, நல்ல மாவா அவிஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் வந்து மரவள்ளி கிழங்க வேறையா எடுத்துருவோம் இந்த தண்ணிக்குள்ள இருந்து. பாருங்க, மஞ்சள் போட்டபடியா மரவள்ளி கிழங்கு எப்படி இருக்குண்டு, நல்ல அழகா இருக்கு பார்க்க. நிறைய பேர் வந்து மஞ்சள் போடாம அவிப்பாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கு விருப்பம் ஒவ்வொரு மாதிரி தானே.
தன்னன்னா சுட சுட தன்னன்னா.
இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு இன்னொரு வேலையும் செய்யலாம். இப்போ இது வந்து அவிஞ்சு கூடிட்டு ஒரு அளவு அவிக்கணும். ஒரு முக்கா பதத்துக்கு அவிச்சிட்டு
அதனால எங்கள் அக்கா சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டுமே சாப்பிட போகிறேன்.
ஒரு முக்கா பதத்துக்கு அவிச்சிட்டு அதுக்கு பிறகு எண்ணெயில போட்டு பொரிச்செடுக்கணும். பொரிச்சதுக்கு பிறகு மிளகாத்தூள் உப்பெல்லாம் மேலால தூவி சாப்பிடணும். நல்ல டேஸ்டா இருக்கும். எங்களை விட்ட கஜனுக்கு மரவள்ளி கிழங்கண்டா சரி, அதுவும் இந்த இடிச்ச சம்பல் இருக்குதானே, அதண்டா காணும். சுவையான அவிச்ச மரவள்ளி கிழங்கும் நல்ல இடிச்ச சம்பலும் தயாராயிட்டு. இந்த மரவள்ளி கிழங்கு வெட்டேக்க நான் யோசிச்சேன், இந்த மரவள்ளி கிழங்கு அவிய லேட் ஆகுமாண்டு. அதுக்கு பிறகு தோல் உரிக்க தெரிஞ்சிச்சு ஓரளவு இது குயிக்காக அவிஞ்சிருமாண்டு. அதை மாதிரி குயிக்காக அவிஞ்சு முடிச்சுட்டு மரவள்ளி கிழங்கை பார்க்க ஆசையா இருக்கு. நல்ல மஞ்சளா மஞ்சள் போட்டபடியே நல்ல ஒரு மஞ்சள் கலர்ல இந்த சம்பல் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு
நல்லா சாஃப்டாக வெந்துட்டுருக்கு, குல குலன்னு இருக்கு. இது சாப்பிட்டுக்கிட்டே சொன்னா தான் உண்மையை சொல்லலாம். கிழங்கெல்லாம் நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கு, அந்த மஞ்சள் ஸ்மெல்லாம் இல்லை. நம்மலாம் அந்த அரைக்குறையாக இடிச்சிரு இடித்த சம்பல்னால தான் இதோட டேஸ்ட் அப்படியே முழுசாக நமக்கு கிடைக்குது. அரைச்சி சாப்பிடாதீங்க, அந்த டேஸ்ட் கிடைக்காது. அப்போ தான் அந்த வெங்காயம்லாம் கடிப்படும் போது நல்லா இருக்கும், நல்லா உரப்பா ஈவினிங்கில் நல்லா சாப்பிடக்கூடிய மாதிரி சூப்பராக இருக்கு.
இந்தாங்க.
ஆனா சூடா இருக்கு.
அம்மா சுள்ளு உங்களோட சம்பல்.
அந்த சம்பல் தானேண்ணா?
ஓ சூப்பர் கிழங்கு தானே?
கிழங்கு எப்படி இருக்கு? நல்ல கிழங்கு.
ம், நல்ல டேஸ்டா இருக்கு.
கிழங்கு வா கிழங்கு வாங்கிட்டு வந்தது எங்கட கேமராமேன் தானே. கேமராமேனுக்கு தெரிய மாட்டேங்குது, அவிய அடிக்க அடியும் விளம்பிட்டாண்டு.
சம்பளை இடிச்சே சாப்பிடுங்க. நல்லா மிளகாலாம் போட்டு சூப்பராக செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக சூப்பர்.
பிளேண்டி ஒன்று இருந்தா நல்லா இருக்குமோ?
நல்ல உரைப்பா இருக்கு. என்ன சம்பல் எதிர்பார்த்தா அந்த உரைப்புல என்ன சம்பல் அரைச்சு தந்திருக்கேனா?
ஓகா, அந்த தேசி புளி புளிப்பு அதெல்லாம் சொல்ல வார்த்தையே இல்லை. இப்படி எடுத்து உங்களுக்கெல்லாம் தராம. ம் அக்கா எப்படி இருக்கு?
சரி ஓகே, இன்றைக்கு பாத்தீங்கன்னா சுவையான மரவள்ளி கிழங்கு அவியலும் அதே நேரத்துல கட்ட சம்பலும் நல்ல உரைப்பா செய்து சாப்பிட்டேன். இது போல நாளைக்கும் இன்னொரு சுவையான சமையலோட உங்களை நாங்க சந்திக்கிறோம். பாய்.
பாய்.